இந்த சனியும் உங்களுக்கு வெற்றியை தரப்போறாரு. அதே மாதிரி குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா மே மாதம் வரைக்கும் mithunam த்துல தான் இருக்காருன்னா இந்த பரீட்சை எழுதுகிற பிள்ளைங்களுக்கு இது ஒரு ஜாக்பாட்டாக இருக்கும். நல்ல ஒரு தன்மையில வெற்றி வாய்ப்பை அளிக்கக்கூடிய தன்மை இருக்கிறதுனால நீங்க உங்களோட எஃபர்ட்டையும் சேர்த்து போடும்போது உங்களுக்கு அதுக்குண்டான ரிசல்ட் வந்து ட்ரெமண்டஸாக இருக்குங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாதுங்க. அப்போது அரசியல்வாதிகளும் சரி, குழந்தைகளும் சரி, அதாவது பரீட்சை எழுதுறவங்களும் சரி, மேலே எக்ஸாம் எழுதுறவங்களும் ரொம்ப நல்ல இந்த வருஷம் வந்து தேர்ச்சி அடைஞ்சு வெளியில வரக்கூடிய தன்மைங்கிறது இருக்கும் நிச்சயமாக. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா குடும்ப தலைவிகளுக்கு ஏதாவது ஒரு வாங்கணும், அவங்க வந்து ஒரு கோல்டு வாங்குறது, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஏதாவது பழசை போட்டுட்டு புதுசாக எடுக்கக்கூடிய தன்மை அப்படிங்கிறது வந்து இருக்குங்க. அப்போ கோல்டு வந்து ரேட் அதிகமாயிட்டு இருக்கிறதுனால ஏற்கனவே இருக்கிற ஏதோ ஒன்று போட்டுட்டு திருப்பி புதுசாக கோல்டு எடுக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்களை இப்போ நீங்கள் நடத்திக்கிட்டு இருப்பீங்க அப்படிங்கிறத சொல்லலாம். இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ராசிக்கு அஞ்சுல ராகு இருக்கிறதுனால காதல் விஷயங்கள்ல கவனமாக வேணும். புதுசாக யாராவது அறிமுகமாவாங்க, அவங்கக்கிட்ட கவனமாக இருக்கணும். டிசம்பர் வரைக்கும் இந்த நிலை தொடர்றதுனால உங்களுக்கு வந்து ஒன்றை விட ஒன்று நல்லா இருக்கு அப்படிங்கிறது மாதிரி சண்டைக்கு அப்புறம் வேற யாராவது எனக்கு ப்ரப்போஸ் பண்றாங்க அப்படின்னு சொல்லி ஏற்றுக்கிட்டு போயிடாதீங்க, ஏமாந்து போயிருவீங்க. ஏன்னா அஞ்சுல ராகு இருக்கும்போது காதல் விஷயங்கள்ல ஒரு மாயையை காட்டி உங்களை வந்து கீழே தள்ளி விட்டுரும். அப்போ அதுல கவனமா இருங்க. இப்போ இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் சீர்தூக்கி பார்த்து உங்களுடைய ஜாதக அமைப்புகளுக்கு தகுந்த மாதிரியான இதுல நான் சொன்னதுல கூட குறைச்சி பலன்கள் நடக்கும். அதனால சுய ஜாதக வலுவை பொறுத்து இந்த பலன்கள் உங்களுக்கு கிடைக்குங்க. இந்த வருஷம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கணும்னா நீங்க ஸ்ரீரங்கம் ரங்கநாதரை சென்று ஒரு வாட்டி சேவிச்சுட்டு வாங்க.